குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவுக்கு போட்டியாக இருப்பது Space எக்ஸ் நிறுவனம். உலக பெரும் பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் இந்த நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அதிக எடை கொண்ட ராக்கெட், செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பும் சவாலான திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியுள்ளது Space எக்ஸ். சில நேரங்களில் நாசாவுக்கே சவாலான விஷயங்களை கூட Space எக்ஸ் நிறுவனம் சாமர்த்தியமாக செய்து முடிக்கிறது. அமெரிக்காவில் எப்படி அரசால் நிர்வகிக்கப்படும் நாசாவுக்கு இணையாக Space எக்ஸ் நிறுவனம் இருக்கிறதோ, அதேபோல இந்தியாவில் இதுவரை தனியார் நிறுவனம் எதுவும் தொடங்கப்படவில்லை. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவே ஆண்ட்ரிக்ஸ் என்கிற துணை நிறுவனத்தை உருவாக்கி வணிக ரீதியிலான விண்வெளி திட்டங்களை செய்து முடிக்கிறது. வெளிநாடுகள், பன்னாட்டு நிறுவனங்களின் செயற்கைக்கோள்களை பணம் பெற்றுக்கொண்டு விண்வெளிக்கு அனுப்பும் பணிகளை ஆண்ட்ரிக்ஸ் நிறுவனம் மேற்கொள்கிறது. இந்தியாவில் இதுவரை அரசால் நிர்வகிக்கப்படும் இஸ்ரோ மட்டுமே கோலோச்சி வந்த நிலையில் இப்போது அதற்கு போட்டியாக வானம் என்கிற தனியார் விண்வெளி மையத்தை தொடங்கியுள்ளார் ஸ்டாலின் மருமகன் Sabarisan. சபரீசனின் தம்பி ஹரிஹரன் மற்றும் சமீர் பாரத் ராம் ஆகியோர் சேர்ந்து தொழில்நுட்ப ரீதியாக இந்த நிறுவனத்தை ஆரம்பித்துள்ளனர். Sabarisan இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்து ஆலோசகராகவும் உள்ளார். முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயணன் வழிகாட்டுதலின் கீழ் வானம் நிறுவனம் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் 3 லட்சம் கோடிகளுக்கு மேல் சந்தை மதிப்பு கொண்டது விண்வெளித்துறை. தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளமும் அமைய உள்ளது. இதனால் தமிழகம் சார்ந்த விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் காத்திருக்கிறது. விண்வெளி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை வணிக ரீதியாக எடுத்து செல்லும் இந்தியாவின் முதல் நிறுவனமாக வானம் தொடங்கப்பட்டுள்ளது.